ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தீமைகளை செய்யும் செய்வினை அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கே தெரியாது. ஒரு ஆளை நேருக்கு நேர் மோத முடியலன்னா மாந்திரிக வழியாக அவங்கள வீழ்த்த பார்ப்பாங்க, அவங்கள துன்புறத்துக்கு ஆளாக்குவாங்க. ஏன் அப்படி செஞ்சதுங்களா உங்களுக்கு அதில் என்ன கிடைக்கிது? ஒன்றுமே கிடைக்காது. வெறும் அவங்க கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் அனுபவிக்கிறப்ப நீங்கள் அதை பார்த்து ரசிப்பீங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு இன்றைக்கி கஷ்டம்னா நாளைக்கு உங்களுக்கு கஷ்டம். இது தெரியாமல் அவங்கள துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி ஏன் இப்படி கஷ்டப்பட்டு அதில் சந்தோஷத்தை பார்க்குறீங்கன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் மாந்திரிகம் செய்வன, மாந்திரிகம் செய்வன. அதில் உங்களுக்கு என்ன லாபம்? செய்கிறவங்களுக்கு லாபம், துன்பத்தில் அனுபவிக்கிறவங்களுக்கு கஷ்டம். இன்றைக்கி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அது உங்களால் தான், நீங்கள் செய்கிற பாவத்தால் தான். இன்றைக்கி அவங்க அனுபவிக்கிறத நாளைக்கு நீங்கள் அனுபவிப்பீங்க. அது சில பேருக்கு தெரியறதே கிடையாது. ஒரு ஆளை நேருக்கு நேரு மோத முடியலன்னா அவங்கள தயவு செய்து இந்த மாந்திரிகத்தால் போய் பல இன்னல்களை கொடுக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய குடும்பம் வறுமையில் கஷ்டப்படுறத விட இந்தமாரி செய்வனை இந்தமாரி கோயில் கோயிலாக கொண்டு போய் காசை இழக்கிறாங்க, துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. இதெல்லாம் நிறைய குடும்பத்தை நான் கண்கூடார பார்க்குறேன். கஷ்டம் மட்டுமே அனுபவிக்கிறவங்களுக்கு அவங்களால முடியலை. ஒரு கட்டத்தில் அவங்களால முடியலைன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் ஆளாக்கி விட்றீங்க. ஒரு விதையை மண்ணில் போட்டால் அதை முளைச்சி வந்ததுக்கப்புறம் அவங்க அனுபவிக்கிற வேதனைகளை உங்களால் உணர முடியாது. அந்த வேதனைகள் உங்களுக்கு வந்தால் தான் தெரியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் இதெல்லாம் தேவையா? ஒரு ஆளை நேருக்கு நேர் மோதி பழகுங்க, முதுகுக்கு பின்னாடி குத்தாதீங்க எப்பவும். ஏன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோன்னா அவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகளை தான் அவங்களும் சமாளிப்பாங்க.
அதனால் சில டூப்ளிகேட் இருக்காங்க. அவங்ககிட்ட காசை கொண்டு போய் கொடுத்து அவங்க 1000, 500, 2000, 3000ன்னு பிடுங்கி விட்டு போலி சாமியாருங்களோட அட்டுழியம் தான் பெருசாக இருக்கே. கடவுளை நம்புங்க, முழுசாக கடவுளை நம்பி வழிபடுங்க. உங்களுக்கு வர துன்பத்தை அவங்க காப்பாற்றுவாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.